ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்கணும்னா, பிரதமரின் சூரிய வீடு திட்டத்தை பற்றி தற்போது வந்து பார்க்க போகிறோம். 2024 2025 ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த போது பல பெரிய திட்டங்களை, புதிய வசதிகளை மேம்படுத்துவது குறித்த அறிவிப்பை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக மின்சார பயன்பாட்டில் நாட்டை வந்து தன்னிறைவு அடைய செய்ய வீடுகள் மேற்கூரைகளில் சோலார் அமைக்கும் திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. மானிய விலையில் சோலார் மின் உற்பத்தி தொகுப்பை வழங்கும் இந்த திட்டம் வந்து இந்த ஆண்டு 1 கோடி வீடுகளில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தின் பேர் தான் பிரதமருடைய அந்த சூரிய வீடு திட்டம். இதன் மூலம் ஒரு வீட்டுக்கு மாதம் வந்து 300 யூனிட் மின்சாரம் வந்து இலவசமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டின் மேலே சோலார் மின் பயன்பாட்டின் மூலம் சேமிக்கும் பணம் மற்றும் எஞ்சிய பணத்தை வந்து விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் பணம் என இந்த திட்டத்தில் பயனடைந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் 15,000 முதல் 18,000 வரை செலவு வந்து மீதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். அதன்படி வீடுகளில் சூரிய சக்தி ஊக்குவிக்கும் வகையில் மத்திய அரசு நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. இதற்காக பிரதமரின் சூரிய வீடு என்ற பெயரில் 75,000 கோடி முதலீட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அதன்படி 1 கிலோவாட் முதல் 2 கிலோவாட் வரை திறனுள்ள சோலார் பேனல்களுக்கு 30,000மும், கூடுதல் திறன் கொண்ட சூரிய மின்சக்தி தகடுகள் பொருத்த கிலோவாட் ஒன்றுக்கு 18,000 வீதமும், 3 கிலோவாட் வரை மொத்தம் 78,000மும் மானியம் வந்து மத்திய அரசு வழங்குறாங்க. அதே போல் 3 கிலோவாட் திறனுக்கு மேல் சூரிய சக்தி தகடுகள் பொருத்துவோருக்கு உச்ச வரம்பாக 78,000 வரை மானியம் வந்து வழங்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் வீடுகள், நிறுவனங்கள் ஆகியவற்றில் சோலார் அமைக்க மக்கள் வந்து ஆர்வம் காட்டி வர்றாங்க. ஆனால் பலருக்கும் இதை வந்து எப்படி அணுகிறது அப்படிங்கிறது குறித்த விவரங்கள் வந்து கிடைப்பில்லை. இதற்கு வந்து தீர்வு காணும் வகையில் மின் வாரியத்தினுடைய இணையதளத்தில் சோலார் நிறுவனங்கள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இலவச மின்சார திட்டத்தின் கீழே மானியம் பெற்று தங்கள் வீடுகளில் சோலார் பொருத்த விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து pmsuryaghar.government.in இந்த வெப்சைட்டில் பதிவு செய்யலாம். அதில் வந்து உங்களுடைய மாநிலம், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய மின் நுகர்வு எண், செல்போன் எண் உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்யணும். உங்கள் விண்ணப்பத்திற்கு ஒப்புதல் கிடைத்ததுக்கு வீடுகளில் வந்து சூரிய மின்சக்தி தகடுகள் வந்து பொருத்தப்படும். இந்த நிலையில் மத்திய அரசின் திட்டத்தில் மின் நிலையம் அமைக்க தமிழ்நாட்டில் இருந்து 30,000க்கும் மேற்பட்டோர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதுவரை 23,000 வீடுகளில் 1 கிலோவாட், 2 கிலோவாட் என மொத்தமாக 120 மெகாவாட் திறனில் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாக வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த சூரிய மின்சக்தி வீடு சோலார் பேனல் வந்து வீட்டில் அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணி இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. நன்றி.